அந்த ரெண்டு பேர் வந்துகிட்டு அந்த மாதிரி பேசியிருப்பாங்களோ இல்ல இந்த மாதிரி பேசியிருப்பாங்களோ, அவங்க என்னதான் பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி உலகத்துல இருக்கக்கூடிய பல செய்தி ஊடகங்கள் ஒரு கற்பனையில நிறைய விஷயங்களை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. உலக தலைவர்களும் வந்துக்கிட்டு அவங்க என்னதான் பேசியிருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து பல பேரை வச்சு உளவுத்துறை வச்சுதான் வந்துக்கிட்டு செய்தி சேகரிச்சிருப்பாங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்னா, எஸ், நம்ம இந்திய பிரதமர் மோடி அவர்களும் ரஷ்ய அதிபர் புடின் அவர்களும் இந்த SCO உச்சிநிலை மாநாட்டுக்கு வந்து கலந்துக்கிட்டாங்க இல்லையா? அப்போ இந்த இரு தலைவர்களும், அதாவது புடின், மோடி அவங்க மட்டும் இல்லாம அவங்களுடைய நட்பு ரொம்ப ரொம்ப வந்து நெருக்கமான நட்பு. இதை தாண்டி சீன அதிபரான ஜி ஜின்பிங் இருக்கார் இல்லையா, அவருடைய சேர்ந்து மூன்று பேருமே வந்துகிட்டு பேசி சிரிச்சு பழகுனதை வந்துகிட்டு உலகத்துல உள்ள அத்தனை முன்னணி செய்தி நிறுவன ஊடகங்கள்ல தலைப்பு செய்தியா வந்துச்சு. அமெரிக்கால அங்க இருக்கக்கூடிய முக்கிய ஊடகங்கள்லாம் எல்லா ஊடகங்கள்லயுமே வந்துகிட்டு இதுதான் தலைப்பு செய்தி. இதை பார்த்த ட்ரம்ப் அவர்களால் பொறுக்க முடியலங்கிறது ஒரு விஷயம். இதுவே ஹெட்லைனா வந்துச்சு இல்லையா? இந்த உச்சநிலை மாநாடு முடிஞ்ச உடனே இந்தியா ரஷ்யா ரெண்டு பேரும் சேர்ந்து பேச்சுவார்த்தையில ஒரு ஹோட்டல்ல வந்து நடத்துறாங்க. அப்ப இந்த உச்சநிலை மாநாடு நடந்த இடத்துல இருந்து ஹோட்டலுக்கு போகணும். அப்பதான் வந்துகிட்டு ரஷ்ய அதிபர் புடின் அவர்கள் வெயிட் பண்ணி 10 நிமிஷம் வெயிட் பண்ணி மோடி அவர்களை தன்னுடைய கார்லயே வந்துகிட்டு கூப்பிட்டு போயிருக்காரு பேச்சுவார்த்தை நடக்கிறது அந்த ஹோட்டலுக்கு. அப்போ இந்த கார் பயணத்தப்ப என்ன பேசுனாங்க, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா கார் போறப்ப வந்துகிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம், அப்புறம் கார் போய் ஹோட்டல்ல வந்து ரீச் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் காரை விட்டு ரெண்டு தலைவர்கள் இறங்கல, கிட்டத்தட்ட அங்க வந்து 45 நிமிஷம் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இறங்கி வந்துகிட்டு இவங்களுடைய சந்திப்பு, இந்த இரு நாடுகளுக்கான ஒரு ப்ராப்பரான ஒரு சந்திப்பு வந்து நடந்துச்சு. அப்போ இந்த கார்ல கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துல இருந்து 1.5 மணி நேரம் என்ன பேசுனாங்க அப்படின்னு சொல்லி உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் சரி, செய்தி நிறுவன ஊடகங்களும் சரி தலையை போட்டு பிச்சுக்கிட்டு இருந்த இந்த சமயத்துல தான் இந்த சீனாவில் நடந்த SCO உச்சநிலை மாநாடு முடிஞ்ச ஒன்னும் செய்தியாளர் கூட்டத்துல புடின் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அப்போ ஒரு செய்தியாளர் வந்து கேட்டிருக்காரு புடின் அவர்கள்ட்ட, சார் நீங்களும் மோடியும் அப்படி கார்ல என்னதான் சார் பேசுனீங்க அப்படிங்கிறத கேட்ட உடனே அப்பதான் எல்லா பேத்துக்கும் ஒரு ஷாக், ஐயோ இதுக்கு உண்மையிலே பதில் சொல்லிடுவாரா அப்படின்னு சொல்லி. அதாவது எந்த ஒரு செய்தியும் வெளியில போகக்கூடாதுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் புடின் அவர்கள் வந்து மோடியை வெயிட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி அவருடைய கார்லேயே கூட்டு போய் முக்கிய விஷயங்கள்லாம் காருக்குள்ளே பேசினாங்க. அதை மீறி செய்தியாளர் கேட்டவனும் ஏதாவது சொல்லணும் இல்லையா, அதுக்காக வந்து புடின் வந்து சில விஷயத்தை வந்து உடச்சி விட்டாரு. அது என்ன சொல்லியிருக்காருன்னா, நானும் பிரதமர் மோடி அவர்களும் கார்ல போறப்ப வந்துக்கிட்டு இந்த உக்ரைன் ரஷ்யா போர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் நாங்கள் பேசினோம், அதுதான் உண்மை. அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு பேசி முடிச்ச உடனே சில விஷயங்களை வந்து செய்தியாளர்கிட்ட பேசியிருக்காரு. அது என்ன புடின்னு சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்கா வந்து என்ன நினைக்குதுன்னா வந்துக்கிட்டு தன்னுடைய நட்பு நாடுகள்கிட்ட நல்லபடியா பேசணுங்கிற நினைக்கிறத விட்டுட்டு எல்லாத்தையும் மிரட்டணும், தண்டிக்கணும் அப்படிங்கிற தோரணையில பேசுறாங்க. அது கூடவே கூடாது. குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்தியா, சீனா, ரஷ்யா ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் ஆயிட்டோம். நெருங்கிய நண்பர்கள் தான், இப்ப இன்னும் நெருக்கமா ஆயிட்டோம். இந்த இந்தியாவும் சீனாவும் மிரட்டலாம், தண்டிக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா வந்துக்கிட்டு இந்த இரு நாடுகளும் அந்த மிரட்டலுக்கும் தண்டிக்கிறதுக்கும் பயப்பட மாட்டாங்க. இவங்க மேல எவ்வளவுதான் நீங்க வர்த்தக ரீதியா வந்து வரிகள் விதித்தாலும் இந்தியாவும் சீனாவும் இதை பார்த்து பயப்படவே பயப்படாதுங்கிற விஷயத்த புதின் வந்து அத்தனை செய்தியாளர் கூட்டத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. இது போக உக்ரைனுக்கும் எங்களுக்கும், அதாவது உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் கடந்த 3 ஆண்டுகளா வந்துகிட்டு போர் நடந்துகிட்டு இருக்கு. இது எதை பேஸ் பண்ணி நடக்குதுன்னு தெரியுமா? நாங்க போய் அவங்க நாட்டுல போய் சண்டை போட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு நிலப்பகுதிகளை ஆக்கிரமிப்பு பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்திலேயே வந்து நாங்க சண்டை போட கிடையாது. அந்த உக்ரைன்ல இருக்கக்கூடிய சில பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள், ரஷ்ய மொழி பேசக்கூடிய மக்கள், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ரஷ்யாவோட சேர்ந்துருவோம், இந்த பகுதிகளெல்லாம் எப்படியாவது மீட்டெடுத்துருங்க, ரஷ்யாவுக்கு மீட்டெடுத்துருங்க அப்படிங்கிற விஷயத்த முன்வைக்கிறாங்க. அப்போ மக்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்துதான் நாங்க வந்து அந்த பகுதிகளை ஆக்கிரமிப்பு பண்ணி ரஷ்யாவோட சேர்த்துக்கணுங்கிற அடிப்படையில் தான் இந்த உக்ரைன் போர் வந்து நடந்துகிட்டு இருக்கே தவிர மற்றபடி நாங்க உள்ள போய் சண்டை போடணுங்கிற ஒரு அவசியம் கிடையாதுங்கிறதையும் புதின் அவர்கள் சொல்லியிருக்காரு. மேலும் அவர் வந்து உக்ரைன் அதிபர் இருக்கார் இல்லையா, ஜெலன்ஸ்கி இருக்கார் இல்லையா, அவர் வந்து ரஷ்யாவுக்கு வரட்டும், மாஸ்கோவுக்கு வந்தா நாங்கள் கண்டிப்பா வந்து அவரோட பேச்சுவார்த்தை நடத்துறோம், நல்லபடியா அவரை வரவேற்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் புடின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதற்கு ஒருபடி மேல போய் அந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி அலாஸ்கால ஆங்கரேஜ் நகர்ல புடின் அவர்களுக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் ஒரு மீட்டிங் நடந்துச்சு இல்லையா, ஒரு சந்திப்பு. அந்த சந்திப்புல நாங்க வந்து எந்த நிலத்தையும் பரிமாறிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த டொனால்ட் ட்ரம்ப்கிட்ட பேசவே கிடையாது. டொனால்ட் ட்ரம்ப் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு, அதாவது உக்ரைன்ல இருக்கக்கூடிய நிலத்தை வந்து நீங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் நாங்க நிலத்தை பரிமாற்றம் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை நாங்க பேசவே கிடையாது. அந்த இடத்துல பேசி நான் வெளியே வரப்ப எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு இருண்ட குகை இருக்கு இல்லையா, ஒரு டார்க்கான ஒரு குகையில ஒரு சின்ன வெளிச்சம் பட்டா எப்படி இருக்கும், அந்த வெளிச்சத்தை பார்த்தா எப்படி இருக்கும், அது மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் வந்துச்சு தவிர மற்றபடி வந்து அந்த சந்திப்புல நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு பெரிய அளவுல எந்த ஒரு பேச்சும் பேசல. குறிப்பா உக்ரைன் நிலத்தை நானும் கேட்கல, உக்ரைன் நிலத்தை வந்து நீங்க கொடுத்துருன்னு சொல்லி அவங்களும் வந்து கேட்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே நான் டொனால்ட் ட்ரம்ப்ட்ட பேசல அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவுபட சொல்லியிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, டொனால்ட் ட்ரம்ப் தேவையில்லாத விஷயங்கள்லாம் வெளி உலகத்திற்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது தவறுங்கிற விஷயத்தையும் புதின் வந்து ஒரு மறைமுகமா சொல்லியிருக்காரு. குறிப்பா புதின் என்ன சொல்லியிருக்காருன்னா, சீனா மற்றும் இந்தியா மாதிரி மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியில வளர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய நாடுகள்கிட்ட தயவு செஞ்சு டொனால்ட் ட்ரம்ப் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து செயல்முறைப்படுத்தினார்னா, வர்த்தக ரீதியான வந்து வரிகள் போடுறது, இல்லாட்டினா வந்துட்டு முரட்டுத்தனமா வந்துட்டு எனக்கு நீ அடிமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் அடிப்படையில இந்த மாதிரி பழகிக்கிட்டு இருக்கான்னா, இதற்கெல்லாம் பயப்படாத நாடுகள் தான் இந்தியாவும் சீனாங்கிற விஷயத்த ஆணித்தரமா வெளிப்படையாவே வந்து செய்தியாளர் கூட்டத்தில் வந்து சொல்லியிருக்காரு புடின் அவர்கள்.
இப்போ இந்த விஷயம்லாம் வந்து ட்ரம்ப்புக்கு கேட்காம இருக்காது, கண்டிப்பாக கேட்கும். ட்ரம்ப் அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்க போறாருங்கிற விஷயத்தை வந்து பொறுத்து தான் பார்க்க முடியும். கண்டிப்பாக இதுக்கு ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பேசுவார். ஆனால் இது புதின்ட்ட பேசுவாரா? அடுத்து வந்து இதுக்கிடையில வந்து ஒரு செய்தியாக வந்து ட்ரம்ப்கிட்ட இன்னும் கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து திரும்ப வந்து புதின் அவர்களை பார்த்து பேசுவீங்களா உக்ரைன் அந்த ரஷ்யா போரை நிறுத்துறதுக்கு அப்படிங்கிறது? கண்டிப்பாக நான் வந்து மீட் பண்ணி பேசுவேன் அப்படிங்கிற விஷயத்தையும் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காரு. பொறுத்து பார்ப்போம். அடுத்த தகவல் இருந்தால் கண்டிப்பாக வந்து நான் உங்ககிட்ட நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மளோட வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் போட்டு விடுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மறக்காம PAA.MUTHUKUMAR YouTube channel subscribe பண்ணி விடுங்க. இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு தகவலுடன்.